வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணினல் லகுதொறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. இவ்வுலக வாழ்க்கையிலே ஒருவன் வாழ்ந்து அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய பிரிவு, அவனுடைய துயரத்தினை பற்றி உலகத்தில் இருக்கின்ற அனைவரும் சிந்திக்கத்தக்க ஒரு உயர்ந்த பேற்றினை பெற்ற அருட்தந்தை இருநூற்றி அறுபத்தி ஆறாவது கத்தோலிக்க திருச்சபையின் பேராயர் பிரான்சிஸ் அவர்களுடைய இழப்பினை எங்களோடு பகிர்ந்து உணர்வு கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே, இந்த நிகழ்விலே ஒன்று கூடியிருக்கின்ற அருட்தந்தையர்களே, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மாண்புமிகு துணைவேந்தர் அவர்களே, பீடாதிபதிகளே மற்றும் இங்கு குழுமியிருக்கின்ற அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நமது பணிவான நல் வணக்கங்களினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருட்தந்தை அவர்களுடைய ஒரு பிரிவு இன்று உலகளாவிய ரீதியிலே எத்தகையோரு ஊடகத்தினை திறந்தாலும் அவருடைய செய்தியோடு ஆரம்பிக்கின்ற ஒரு புதிய தசாப்தமாக இந்த நிகழ்வு அமைகின்றது. இந்து சமய மரபிலே பகவத்கீதை ஒருவனுடைய பிறப்பு எத்தகைய உயர்வுடையது என்பதனையும் இறைவன் காலத்திற்கு ஏற்ற வகையிலே அவதாரம் செய்வார் என்கின்ற முறைமைகளையும் நமக்கு எடுத்து தருகின்றன. அந்த வகையிலே அவதாரம் என்பது எத்தகையது என்பதனை குறிப்பிடுகின்ற பொழுது யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யகம் என நான்காவது அத்தியாயத்திலே பகவத்கீதை கூறுகின்றது. இங்கு சமயம் கடந்து அந்த சிந்தனையினை நாம் முன்னெடுக்கின்ற பொழுது தாம் கொள்ளுகின்ற அந்த சமயத்தினுடைய நலிவு எப்பொழுதெல்லாம் ஏற்படுகின்றதோ அத்தகைய நலிவுகளுக்கு மேலாக காலத்தினுடைய தன்மைக்கும் சவால்களுக்கும் ஏற்ப தமது தர்மத்தினை, சமய தர்மத்தினை எவ்வாறெல்லாம் நிலை பெறச் செய்வதற்கு ஒரு புதிய புதிய மாற்றங்களினையும் காலத்தினுடைய தேவைகளையும் ஒழுங்கமைவுகளையும் செய்ய வேண்டுமோ அத்தகைய வடிவம் கொண்டு இறைவன் அவதாரம் செய்வான் என்கின்ற ஒரு குறிப்பினை அவை எமக்கு எடுத்து தருகின்றது.
அவற்றினை சமயம் கடந்த பாடமாக இன்று VATICAN நகரிலே ஒரு அரசனாக விளங்குகின்ற ஒரு மேன்மையுடைய பெருந்தகை ஒரு எளிய சமூகத்திற்கான ஒரு வழிகாட்டியாக ஏழ்மை நிலையிலே வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும், சமயம் கடந்த மக்கள் அனைவருக்கும் ஒரு வழிகாட்டியாக, அனைவருக்கும் அன்பு கூர்ந்த ஒரு தொண்டனாக தம்மை தமது வாழ்வினை அமைத்து கொண்டமை எமக்கு ஒரு பேரிழப்பினையும் அதிர்ச்சியினையும் தருகின்ற ஒரு செய்தியாக அமைகின்றது. இந்து சமயத்தவர்களோடு உறவாட வேண்டும் என்பதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டிலே இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோடு அவர் தன்னுடைய VATICAN நகரிலே சந்தித்த சந்திப்பும், அதைவிட எமக்கு இன்றும் எனக்கு பெருமை தருகின்ற விடயமாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கையில் விஜயம் செய்த பொழுது அவரிடம் நேரடியாக நாம் கண்டு தரிசிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தமையும் எமக்கு கிடைத்த ஒரு பெரும் பேறாகவே அமைகின்றது. துணைவேந்தர் அவர்கள் கூறியது போன்று அவருடைய அழகிய தோற்றம், அவருடைய ஆன்மீக சிந்தனைகள், என்றும் இறை வழிபாட்டினையே தம்மை அர்ப்பணித்து இருக்கின்ற துறவு வாழ்வு, அந்த வாழ்வுக்கு மேலாக கனிவு, அனைவரிடமும் அன்பாக பழகுகின்ற ஒரு சிரித்த மனம், மனம் போன்று தூய்மையான அவருடைய செயற்பாடு, அவை யாவும் மதம் கடந்து உலக சமய நல்லிணக்கத்திற்கான ஒரு தூதுவர் போன்று அவருடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. அத்தகைய பெருந்தகையினுடைய வாழ்வு எமக்கு என்றும் ஒரு பாடமாக அமைகின்றது என கூறி அவருடைய ஆத்மா அமைதி பெற வேண்டும். இந்த கிறிஸ்தவ சமயத்தினுடைய நம்பிக்கையின் அடிப்படையிலே அவரை இயேசு கிறிஸ்திநாதர் அழைத்து சென்றார் என்கின்ற ஒரு பெருமையோடு அவருடைய இழப்பு என்றும் ஈடு செய்ய முடியாதது. அத்தகைய ஒரு பெருந்தகைக்கு நாம் எமது ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என பிரார்த்தித்து இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.